சமீபத்தில் ஒருத்தர் என்ன அவரோட வீட்டுக்கு வர சொன்னாங்க அவங்க எனக்கு அட்ரஸ் சொன்னாங்க அதில் துகளக்கு ரோடு இருந்துச்சு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் அவர் தொண்ணூறு லட்சம் புத்தகங்களை எரித்தார் எட்டாயிரம் பத்தாயிரம் துறவிகளையும் உயிரோடு எரித்தாங்க எழுபதாயிரம் கோர்கி மக்களை கொண்டாங்க ஆண்களை வெட்டி கொண்டாங்க பெண்களை கட்டாயப்படுத்தி அப்போவே திருமணம் செய்ய வச்சாங்க கொலகாரங்க கற்பழித்தவங்க இனப்படுகொலை செய்ய பார்த்தவங்க அவங்களோட பேர் எல்லாம் நம்ம ஊர்களுக்கும் வீதிகளுக்கும் வைக்கக்கூடாது கூடாது ஹிந்து மக்களோட எழுச்சி வருங்காலத்தில் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்களா அதுக்கு எவ்வளவு காலமாகும்னு நினைக்கிறீங்க ஹிந்துன்னு சொல்றதுக்கு பதிலா சனாதனம் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஏன்னா சனாதனம் அப்படின்னா நித்தியமானது எல்லாத்தையும் தனக்குள்ள ஒரு பாகமாக சேர்க்கலைன்னா எதுவும் நித்தியமானதாக இருக்க முடியாது அதனால நாம் சனாதனம் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் நிலையான தர்மத்தை பற்றி பேசுகிறோம் அது ஒரு மதம் கிடையாது துரதிருஷ்டவசமாக இப்படி பரப்பப்பட்டிருக்கு தர்மம் அப்படின்னா ஒரு மதம் இல்லை தர்மம் அப்படின்னா சட்டம் அது நிலையான விதி நிலையான சட்டங்களை எப்படி வகுக்கிறது கவனிச்சு வகுக்கணும் கற்பனையால் இல்லை புருட்டு நம்பிக்கையால் இல்ல கவனிச்சு பை observation அண்ட் ரியலைசேஷன் உணர்ந்து படை ஒத்திசைவான சட்டத்துக்கு நீங்க வரணும் அதுதான் சனாதனமா இருக்க முடியும் அதனால அதுதான் நாம யாரா இருக்கிறோமோ அதோட சாராம்சம் இந்த அறிவு பெரும்பாலான இந்து மக்களுக்கு சொல்லப்படல அது துரதிருஷ்டவசமானது நிறைய இந்துக்கள் எங்களுக்கும் ஒரு புனித நூல் இருக்கு அப்படிங்கிறாங்க நாம புத்தகத்துல இருந்து வந்தவங்க இல்ல தெரியுமா ஆனால் நம்ம நிறைய புத்தகங்களை ஆயிரக்கணக்கில் எழுதியிருக்கோம் இந்த கில்ஜி வந்தப்போ அவரோட முழு பேர் என்ன பக்தியார் கில்ஜி பக்தியார் கில்ஜி வந்தப்போ ஒரு பல்கலைக்கழகத்தில் நடந்த பல்கலைக்கழகத்தில் அவர் தொண்ணூறு லட்சம் புத்தகங்களை எரிச்சதாக கணக்கிடப்படுது ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தொண்ணூறு லட்சம் புத்தகங்கள் பூமியில் எங்கேயும் தொண்ணூறு லட்சம் புத்தகங்கள் இருந்ததில்லை அது ஆறு மாதத்துக்கு எரிஞ்சுது அப்படிதான் சொல்கிறாங்க சிலர் பன்னெண்டு மாதம்னு சொல்கிறாங்க நீங்கள் ஆறு மாதம்னு சொல்கிறீங்க அது விஷயம் இல்லை அப்போ பெட்ரோல் இல்லை அதனால ஆறு மாதமோ பன்னெண்டு மாதமோ எரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்கும் மேலே அவங்க எட்டாயிரம் பத்தாயிரம் துறவிகள் எரிச்சாங்க ஏன்னா அதில் நிறைய பேர் அவங்களே ஒவ்வொரு புத்தகத்தை முழுசா ஒப்பிப்பாங்க அந்த புத்தகம் அவங்க வழியா வாழும்னு அவங்களையும் வந்து உயிரோட இருச்சாங்க இதுல நம்ப முடியாத விஷயம் என்னன்னா நவீன கால பாரதத்தில் அந்த இடத்துக்கு பக்தியார்பூர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க அதனால ஒரு விஷயம் நம்ம செய்யணும் விக்ரம் நீங்க இதை பத்தி ஒரு புத்தகம் எழுதணும் ஓரங்கசேப வீதிகள் இருக்கு அவுரங்காபாத் இருக்கு அறுபதுக்கு மேல அவுரங்காபாத் அப்படின்ற பேர்கள் இருக்கு பக்தியாரப்பூர் இருக்குது குதுப் மினார் இருக்குது அவர் ஹிந்து கோவிலையும் சமண கோவிலையும் நாசமாக்கி அதில் இருந்து ஒரு கட்டிடத்தை எழுப்பினார் அதோட திப்பு சுல்தான் பேரும் இருக்குது ரொம்ப மோசமான கொடூரங்கள் செய்யப்பட்டுச்சு திப்பு சுல்தான் மலபார் பகுதியில் மட்டுமே நாலு லட்சம் இந்துக்களை கட்டாயப்படுத்தி இஸ்லாம் மதத்துக்கு மாற்றினார் ஆண்களை வெட்டி கொண்டாங்க இது அவரோட மகனை வரலாற்றில் எழுதி பதிவு செஞ்சுருக்காரோ அப்படின்னா அது உண்மை அவங்க குறைஞ்சது பத்தாயிரம் இந்துக்களை கொன்னிருப்பாங்கன்னு இருப்பாங்கன்னு பெருமையாக சொல்கிறாங்க ஆண்களை கொன்னாங்க பெண்களை கட்டாயப்படுத்தி கணவன் இறந்த அனைக்கி மறுமணம் செய்ய வச்சாங்க அவங்க அதுக்கு ஒத்துக்கலன்னா இரும்ப காய்ச்சி அவங்க பிறப்புறுப்பில் வச்சாங்க இப்படி தான் எல்லாம் செஞ்சாங்க இஸ்லாமிய படையெடுப்பாளர்களுக்கு எதிராக எனக்கு எதுவும் இல்லை ஏன்னா இதுதான் நம்ம வரலாறு நாம் அவங்கள உள்ளே வர அனுமதித்தோம் இது நடந்துச்சு அன்போட ஆட்சி செஞ்ச அரசர்களோட பேரை நீங்க வைக்க விரும்புனா அது பரவாயில்ல ஆனா கொலகாரங்க கற்பழிப்பு செஞ்சவங்க இனப்படுகொலை செய்ய பார்த்தவங்க நூற்றுக்கணக்கான கோவில்களை நாசமாக்கினவங்க அவங்களோட பேரெல்லாம் நம்ம ஊர்களுக்கும் வீதிகளுக்கும் வைக்கக்கூடாது சமீபத்துல யாரோ என்ன அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க சில விமானிகள் சந்திக்க தான் இருந்துச்சு அவங்க என்கிட்ட சத்குரு நீங்க வரணும் நீங்க லைசன்ஸ் வச்சிருக்கிற பைலட் நீங்க வரணும் அவங்க உங்களை ஆர்வமா வரவேற்பாங்க சும்மா பத்து நிமிஷத்துக்கு வந்துட்டு போங்க அப்படின்னாங்க நான் சரி அட்ரஸ் சொல்லுங்க வரேன் அப்படின்னு அவங்க எனக்கு அட்ரஸ் சொன்னாங்க அதுல துக்லாக் ரோடு இருந்துச்சு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் நீங்க இதை புரிஞ்சுக்கணும் இது அவர் இஸ்லாமிய அரசர் அப்படின்றதால இல்லை இது அவர் செஞ்ச செயல்னால அவர் ஹிந்து அரசராக இருந்தாலும் ராபர்ட் கிளை விதின்னு கிறித்தவரோட பேராக இருந்தாலும் நான் போக மாட்டேன் நான் சொன்னேன் நீங்கள் ஸ்ப்ரே பெயிண்ட் எடுத்து அந்த தெருவோட பேர் பலகையை கருப்பாக்கிருங்க அப்போ நான் வரேன் இல்லைன்னா நான் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன் வெக்கம் இல்லாமல் அந்த தெருவில் வாழ்கிறீங்க நான் அந்த தெருவுக்குள்ளே அடி எடுத்து வைக்க மாட்டேன் நாம் அடால்ஃப் ஹிட்லர் நகர் அப்படின்ற பேரை இல்லை ஏன் இல்லை நமக்கு ஏன் இடியாமின் நகர் இல்லைன்னா புறம் இல்லை ஏன் இல்லை நாம் அப்படி செய்ய மாட்டோம் மற்ற மனிதர்களை ரொம்ப கொடூரமாக கொடுமைப்படுத்தின மக்கள் அவங்க யாராக இருந்திருந்தாலும் அவங்கள நாம் கொண்டாட மாட்டோம் ஆனால் இன்றைக்கி இந்த நாட்டில் நூற்றுக்கணக்கான ஊர்கள் கிராமங்கள் நகரங்கள் வீதிகளுக்கு அவங்களோட பேர்களை வச்சுருக்காங்க நீங்கள் இதுன்னு விரிவாக சொல்ல முடியும் எனக்கு எண்கள் பேர்கள் தேதிகள் சரியாக ஞாபகம் இருக்காது சத்குரு எங்களோட கர்நாடக மாநிலத்தில் திப்பு ஜெயந்தி கூட இருக்கு ஊர்களோட பேரை விடுங்க அவரோட பிறந்த நாளை கூட கொண்டாடு திப்பு ஜெயந்தி திப்பு எக்ஸ்பிரஸ் இருந்துச்சு அவர் மிக மோசமான கொடுங்கோலர் கூர்கி மக்களை மதமாற்றம் செஞ்சாங்க வாழ்றவங்களை மட்டும் இல்ல இறந்த சடலங்களை மதமாற்றம் செஞ்சாங்க கூர்க மக்கள் தான் இதனால ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம் அது உண்மையில்லை அந்த கருத்து ஏன் வந்ததுன்னா கூர்க மக்கள் எதிர்த்து சண்டை போட்டாங்க மற்ற இடங்களில் சண்டை போட ஆண்கள் இல்லாதப்போ அவங்களால் அதிகமாக எதிர்க்க முடியல அதனால் அது வரலாற்றில் சரியாக பதியப்படலை கூர்க மக்கள் நல்லா சண்டை போட்டாங்க ஆனால் எழுபதாயிரம் கூர்கி மக்கள் கொல்லப்பட்டாங்க நீங்கள் போர் செஞ்சு இறந்து போனால் அந்த காலத்தில் அதுதான் வழக்கம் அது பரவாயில்ல யாரோ ஒருத்தங்க வந்து போரில் உங்களை வெட்டினா பரவாயில்ல ஆனால் நீங்கள் ஊர் மக்களை வரிசையாக நிற்க வச்சு வெட்டி கொண்டால் அது சரியில்லை பெண்ணை கற்பழிச்சாங்க ஆனை வெட்டி கொண்டாங்க பெண்ணை கற்பழிச்சாங்க ஆனை வெட்டி கொண்டாங்க இது என்ன மாதிரி கொடுமை அப்படி செஞ்சவங்களோட பேர் ஊர்கள் வீதிகள் வட்டங்கள் இப்படி நம்ம நாட்டில் எங்கேயும் இருக்கக்கூடாது ஆனால் துரதிருஷ்டவசமாக அப்படி இருக்குது வருங்காலத்தில் இந்த நாட்டில் தேர்ந்தெடுக்கப்படுற தலைவர்களுக்கு அதை மாற்றுற அளவுக்கு விவேகம் இருக்கும்னு நம்புகிறேன்